அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஒரு ட்வீட்டை பாருங்கள். நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நாராயணசாமி நாயுடு அவரோட பேரை வந்து ரயில்வே மேம்பாலத்துக்கு வந்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அது என்னது நாராயணசாமி நாயுடுவா? என்னங்க சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு பேசிட்டு முத்துராமலிங்க தேவர் இருந்தால் தேவரை போட மாட்டீங்க, ஏன்னா நாங்கள் சாதியை வந்து ஒழிப்போம், சாதி பேர் போடக்கூடாதும்பிங்க. அது மாதிரி வஉசி அவர் பேரை போடும்போது அவர் வந்து பிள்ளைன்னு போட மாட்டீங்க. ஆனால் வந்து நாராயணசாமி நாயுடு மட்டும் நாயுடுன்னு போடுறீங்களே, இது என்ன உங்கள் சுயசாதி பாசமா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருமே வச்சு பேர் வைக்கிறது பரவாயில்ல, அது என்ன நாயுடு, நாயுடுங்கிறது இவர் படித்து வாங்கின பட்டமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல.
வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இவர் என்ன படித்து வாங்கினாரா அந்த பட்டத்தை? தேவருங்கிறது தமிழர்களோட அடையாளம், பிள்ளைங்கிறது தமிழோட அடையாளம். அதாவது இந்த அடையாளங்களை வந்து வேண்டாம், சாதியை நம்ம வந்து ஒழிப்போம்னு சொல்கிறது தான் திராவிடம். அப்போ அடையாளம் ஒழிக்கணும், திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்கிற திராவிடர்களே இப்படி ஒரு பதிவு போட்டால் நம்ம என்னங்க போய் சொல்கிறது? அதாவது தமிழர்கள் வந்து தான் அப்பன் பேர் அப்பன் பேர் வந்து குடியில் இருக்குன்னு சொல்லி போட்டால் நம்ம யாருக்கு பிறந்தோங்கிறது தானே, நம்ம இந்த பரம்பரையில் வர்றோம் அப்படிங்கிறது தானே, அது பரம்பரை அடையாளம் தானே. குடிப்பட்டம் அப்படிங்கிறது நம்ம அந்த பரம்பரை அடையாளம், நம்மளுக்கு நம்ம வந்து தமிழர்களாக இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அதை ஒழிக்கணும் தமிழ்நாட்டாக பேசிட்டு ஆனால் இப்படி வந்து போடுறது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களை. இது உங்கள்கிட்டயே நான் வந்து விட்டுறேன். இவ்வளோ தான் உங்கள் சாதி ஒழிப்பு. திராவிடம் அப்படிங்கிறது தமிழர்களை மட்டும் ஒழிக்கும் அப்படிங்கிறதுக்கு ஃபேக்ட்டு. அடுத்து வந்து ஆனால் Seeman அவர்கள் வந்து நீதிமன்ற படிக்கட்டு ஏறினா தான் அவர் வந்து நிதானமாக பேசுவார். அவர் நிதானம் இல்லாமல் பேசுகிறதுனால பல தலைவர்களை பற்றி கொச்சப்படுத்தி கேவலமாக வந்து பேசுகிறாரு. அப்போ நீதிமன்ற படிக்கட்டு ஏறணும் அப்படின்னு சொல்லி சன் நியூஸில் வந்து போட்டிருக்காங்க. அது சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துச்சுங்கிறாங்க. விக்கிரவாண்டியில் வந்து அண்ணன் Seeman அவர்கள் வந்து ராஜீவ்காந்தி குறித்து பேசும்போது பேசிட்டார் அப்படிங்கிறத வழக்கு. அவர் நேரில் ஆஜராகலை அப்படிங்கும்போது அதுக்கு அவங்க வக்கீல் வந்து அவருக்கு வேலை இருக்குது, அதனால் நேரில் ஆஜராக முடியல அப்படிங்கும்போது அந்த நீதிபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நிதானமாக பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த நீதிபதி அவர்கள். இப்போது முக்தார் அப்படிங்கிற இவரை பா இந்த படத்தை பாருங்கள். இந்த மாதிரி பாலியல் மோசடி மன்னன் ஆபாச பேச்சு அந்தரங்க வீடியோ வாக்குமூலம் இந்த மாதிரி ஏதாவது அண்ணன் பேசினாரா? ஏதாவது அந்தரங்கத்தை பற்றி பேசினாரா? இல்லை Seeman வந்து தேவடியாக்களின் வேஷம் கலைந்தது, கரம் கோர்த்து காந்த கண்ணழகி அப்படின்னு சொல்லி பெண்களை குறித்து இந்த மாதிரி ஆபாசமாக பேசினாரா? இல்லை Naamtamilarkatchiயோட பதம் பார்த்து விளையாடிய பொறுக்கி Seeman எதாவது போட்டாரா? இவன் மேலே Naamtamilarkatchiக்காரங்க முத்தார் மேலே எவ்வளோ கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாமல் அன் Seeman அவர்களை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறீங்க. அது வந்து தமிழர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் Seeman அவர்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக தான் பேசுகிறாரு, எந்த விதமான ஆபாச கருத்துக்களையோ கொச்சை கருத்துக்களையோ பேசலை. ஆனால் சீமானாக தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சீமானை எதிர்த்து புதிய அதிரடி பிரச்சாரத்துக்கு Thirumavalavan திட்டம், விசிகா நிர்வாகிகளுக்கு உத்தரவு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸில் வந்து வந்திருக்குது. இப்போ Thirumavalavan என்ன சொல்கிறார் அப்படின்னா, Seeman அவர்களை வந்து சங்கி சங்கின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக உண்மையான சங்கி ஒருத்தர் இருக்கார், அதை கேளுங்க.
பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் விடுதலை சிறுத்தைகளின் நண்பர்களாகத்தான் இருப்பார்கள். அதிலே எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
ம்
என்னுடைய தாய் இந்துதான். நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் அதாவது பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் இவரோட நண்பர்களா, இவங்க அம்மாவே இந்து அப்படிங்கிறாரு. இப்படியெல்லாம் பேசிட்டு இப்போ ஏதோ ரகசிய திட்டம் அதிரடி உத்தரவு போட்டிருக்காராமா. அதில் வந்து உத்தரவு போட்டு என்ன சொல்கிறாராமா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை இது தொடர்பாக அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மூத்த தலைவருடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது Seeman ஐ எதிர்த்து அவரது பெரியாருக்கு எதிரான பிரச்சாரத்தை முறியடிக்க என்னென்ன செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறினார். குறிப்பாக தமிழ்நாட்டை பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக எத்தகைய எதிர் நடவடிக்கை செய்து வருகிறோமோ அதே போல் Seeman க்கு எதிர் நடவடிக்கை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கானா. நீங்களே ஆர்எஸ்எஸ்ங்கிறீங்க, ஆர்எஸ்எஸ் உங்கள் நண்பங்கிறீங்க. ஆ அதாவது ஐயா Thirumavalavan அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் த ஏர்போர்ட் அண்ணன் சொன்ன மாதிரி தான் அவர் வந்து அறிவாலயத்தில் கட்டி போடப்பட்ட ஒரு கட்டி போடப்பட்டிருக்க ஒருவர். இதே ஒரு இவர் இதே Thirumavalavan தான் பெரியார் வந்து எப்படிப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தாய்மண் இதழில் வந்து எழுதியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் செஞ்சுட்டு அது மாதிரி திராவிடம் அப்படின்னா திராவிடம்னு ஒன்றுமே இல்லைன்றது. அப்புறம் கூட்டணி வச்சுக்கிறதுக்காக பேசுகிறது, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒன்று பேசு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கூட்டணி வச்சுக்கிறதுக்காக பேசுகிறது. வேங்கைவயல் பிரச்சனையில் திமுக எந்த மாதிரி செயல்படுது, தமிழர்களை எந்த மாதிரி திமுக ஒடுக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். அப்படிலாம் தெரிஞ்சு அந்த மக்களுக்காகலாம் போராடாமல் Seeman ஐ எதிர்த்து புதிய அதிரடி பிரச்சாரத்துக்கு Thirumavalavan திட்டமாக என்ன தான் திட்டம் போடுறீங்கன்னு பார்ப்போம். ஒரு மேடை போட்டு சொன்னீங்களே, திட்ட விட்டீங்களே சினேகா அப்படிங்கிற வழக்கறிஞரை, அது மாதிரி எதுவும் பண்ண போகிறீங்களா? அப்போ பதிலுக்கு வந்து நேருக்கு நேர் அது வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் எங்களை சங்கி அப்படின்னீங்கன்னா நீங்கள் கூட்டணி வச்சுருக்க சங்கியே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த பரப்புரையும் வந்து பண்ணலாம். ரெண்டாவது இன துரோகிகள் அப்படின்னு சொல்லி நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அந்த இன துரோகிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு போராடுறோம் போராடுறோன்னு சொல்லிட்டு ராஜபட்ச கூட கை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆள் யாருன்னு சொல்லி நான் சொல்ல தேவையில்ல, அது பார்க்குற உங்களுக்கே தெரியும்னு வைங்களேன். ம் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.